இன்று அக்டோபர் மாதத்துடைய அல்லது நவம்பர் மாதத்துடைய சலாத் சலவாத் மஜ்லிஸுடைய துவாவை இன்று செய்ய இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். வழக்கம் போல அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே பல லட்சக்கணக்கான சலாத்துகளை ஓதி குரூப்பில் அனுப்பியிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எப்போதுமே கடைசி ரெண்டு நாளைக்கு முன்னாடி திறந்துடுவோம், உடனே அனுப்பிடுங்க. ஏன்னா சில சம்ப சில பேர் வந்து இப்போ மணி இப்போ நாலு நாலு நாள் தேதி நாளாச்சு, அதுக்கப்புறமும் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அனுப்புகிறாங்க. நம்ம முடித்த பிறகு இது இது லாக் பண்ணிட்டோம்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஓதிருந்தால் கூட வச்சிருந்து சேர்த்து அடுத்த மாதம் அனுப்புங்க. அதுக்கப்புறம் வந்து இது ஓப்பன் ஆகாது, அது கணக்கில் வராது. அதனால் அதை நீங்கள் விட்டு போச்சுன்னு சொன்னால் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் சேர்த்து அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். இப்போ வழக்கம் போல் இதில் வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் சலவாத்துகள் ஷாகுல் ஹமீத் அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தாரும் ஓதிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கேண்டிய சிறப்பு பரிசு என்னென்னு சொன்னால், இன்று இந்த மாதம் ஹஸ்புன் அல்லாஹ் நிமல் வக்கீல், இதை அவங்க ஓதி நூறு தடவை ஓதி துவா செஞ்சான்னு சொன்னால் எல்லா வித பாதுகாப்பும் கிடைக்கும் அவங்களுக்கு. அது மாத்திரம் இல்லாமல் அவங்க துவாவும் கபூலாகும். அது மாதிரி இன்று வந்து ஒரு லட்சம் செலவாத்து அதிகமான பேர் ஓதிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். ஒரு லட்சம் ஒரு லட்சம்னு சொல்லிட்டு அதிகமான பேர் ஓதிருக்காங்க. இப்போ ஒன்றரை ஒரு லட்சத்துக்கு மேலே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம்லாம் ஓதிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவர்களுக்கு சிறப்பாக உள்ள ஒரு துவா தான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதுன துவா. அதாவது நெருப்பில் போடும்போது அவங்க ஓதுறாங்க ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல்னு சொ நான் ஓதும்போது அல்லாஹ் காப்பாற்றினான். அதே மாதிரி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றில் இருக்கும்போது இதை ஓதி துவா செஞ்சாங்க, அல்லாஹ் அவங்க காப்பாற்றினான். அதே மாதிரி இது நபிசா சொன்னாங்க, இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதி யார் அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்கிறாரோ அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான். என்னுடைய ஆத்மா யாருக்கு இருக்கு அந்த அல்லாஹ் சத்தியமாக சத்தியம் என்று சொல்கிறாங்க. அவ்வளோ சிறப்பான ஒரு துவா தான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை வந்து ஒரு லட்சம் அதுக்கு மேலே உனக்கு நம்ம ஹதியா பண்ணுறோம். அவங்க வந்து வைத்துக்கொள்ளுங்கள், ஓதிக்கணும். நூறு தடவை ஓதி துவா செஞ்சு அல்லாஹ் கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஒரு லட்சத்துக்கு கீழே எவ்வளோ நூறுலேருந்து ஆ ஐநூறுக்கு மேலே தான் ஓதி இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே யா ஹையூ யா கையூம் யா ஹையூ யா கையூம் பிரஹமத்திக அஸ்தகீஸ் யா ஹையூ யா கையூம் பிரஹமத்திக யா அல்லாஹ் ஹையூ யா நிலையானவனே, உயிருள்ளவனே, நிலையானவனே, பிரஹமத்திக்கு அஸ்தகீஸ், உன்னுடைய ரஹமத்தை கொண்டு நான் கேட்கிறேன். இது மிகப்பெரிய ஒரு சிறந்த துவா. இந்த துவா ஓதிக்க ஓதிக்கக்கூடிய துவாக்கள் கபூலாகும். பிரஹமத்திக்க அஸ்தகீஸ், அஸ்தகீஸ்ன்னு சொன்னால் உதவி தேடுறது. இது நான் உங்களுக்கு நம்ம ஹதியா பண்ணுறோம். அவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நூறு தடவை ஓதி உங்களுடைய தேவைகள் கேட்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இந்த இந்த மாதம் ஓதி அனைத்தையுமே நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும், அனைத்து நபிமார்களுக்கும், அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கும், அனைத்து இறைநேசர்களுக்கும், மூமினான ஆண்கள் அனைவர்களுக்கும், நம்முடைய மூதியார்கள் யார் இறந்திருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஹதியா பண்ணுறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. கணியத்துக்குரியவர்களே, இது சலவாத் என்பது மிக அமல்களிலே உயர்ந்த ஒரு அமல். ஏன்னு சொன்னால் அல்லாவும் அல்லாவுடைய மலக்குகளும் சலாத் ஓதுகிறார்கள். அல்லாஹ் நம்மை பார்த்து சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத் ஓதுன்று அல்லாவே நம்மளை ஓத சொன்னார். அல்லாவும் செய்து அல்லாவுடைய மலக்குகளும் சலாத் ஓதி நம்மளையும் சலாத் ஓத சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த அமல் இந்த அமல். ஆகவே இந்த அமல் வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ அதிகமாக ஓதுறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதாவது இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி செலவாத் நம்ம வந்து இந்த வருஷத்தில் ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதியா பண்ண சொல்லிட்டு, அது எப்படி அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோ போட்டுருந்தோம். அந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து இந்த குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே சொல்லணும். தெரிஞ்ச எல்லாருக்குமே செய்யுங்க. இந்த வாய்ப்பு இருந்தால் அந்த வீடியோ எல்லாருக்கும் அந்த போ அனுப்பி வைங்க. அவங்கவுங்க ஓதிட்டு அதை உங்களுக்கு தெரிவித்தாலும் சரி தான், இல்லை அவங்களே என்ன செய்யணும், அப்படியே அந்த மாதம் முடிவில் ஹதியா பண்ணாலும் சரி தான். ஏன்னா எல்லாருக்குமே இதை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு குறவு அப்படின்னா இது மாதிரி செஞ்சு அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி என்ன செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், எல்லாருக்குமே அதை எத்தி வைங்க இன்ஷா அல்லாஹ். நம்முடைய டார்கெட் வந்து ஏன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆகிறது நமக்கு. நபிசுல்லாசம் வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருஷம் முடிஞ்சு நாற்பத்தி ஏழாவது வரப்போ வரப்போகிறது. அதனால் வந்து அதுக்கு நபிசுல்லாசம் பரக்கத்தை கொண்டு தான் நம்ம இவ்வளோ நன்மைகளை பெற்றுக்கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அனைத்து நன்மையிலும் அல்லாஹ்வுடைய கிருபையில் நபிசுல்லாசுடைய பரக்கத்தை கொண்டு பெற்றுக்கிட்டோம். ஆகவே அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நபிசுல்லாசம் வந்து எதையுமே வந்து தனக்காக கேட்கல, அதே சமயத்தில் சலவாத்து சொல்ல சொல்ல சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அது அவங்களுடைய தரஜாக்களை உயர்த்தக்கூடியது. அவங்க உலகத்தில் எதுவும் கேட்கல. அவங்களுக்கு எந்த காசு பணம் இருந்தால் கூட என்ன செய்வாங்க அவங்க, ஒரு ஒரு தடவை வேகமாக ஓடுறாங்க, ச வேகமாக எந்திரிச்சு போகிறாங்க தொழுகையிலேருந்து. சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு நிற்கிறாங்க. திரும்பி வந்துட்டு சொல்கிறாங்க, ஒரு ஒரு தங்க காசு இருந்துச்சு, அது வந்து இருக்கும்போதே எனக்கு மரணம் வந்து பயந்துக்கிட்டு அதை என்ன செஞ்சேன், நான் ஹதியா பண்ண சொல்ல அதை வந்து ஹதியா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அந்தளவுக்கு ரெண்டு அந்த இது அது மாத்திரம் இல்லாமல் அவங்க இறந்த பின்பு அவருடைய சொத்துக்கள் எல்லாமே இது பொது சொத்தாக ஆக்கப்பட்டது. அது யாருக்குமே என்ன கிடையாது, அது வந்து அது வந்து உரிமையாக போகவில்லை, வாரிசாக கொடுக்கப்படவில்லை. இறந்த சொத்து வாரிசு கொடுப்பாங்க இல்லையா? கிடையாது. எல்லாமே ஜமா இதுக்கு போயிட்டது, பைத்துல் மாலுக்கு பட்டிக்கு போயிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்கன்னு சொன்ன தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்க. எதையுமே இந்த உலகத்தில் விரும்பலை. ஆனால் அவங்க விரும்பினது ஒன்று சலவாத்து தான். அதனால் அந்த சலாத்து, ஏன்னா ஒரு சஹாபி வந்து யாரை சொல்லலாம், உங்கள் மீது நான் வந்து இரவில் மூன்றில் ஒரு போது ச சலாத்து ஓதாமல் கேட்கும்போது இன்னும் அதிகமாக ஓதுனா உனக்கு சிறப்புங்கிறாங்க. நான் பகுதி அப்படிங்கிறாங்க, இன்னும் அதிகமாக ஓதுனா சிறப்புங்கிறாங்க. அப்போ நிமிஷம் அவங்க சொல்கிறாரு, யார் சொல் அப்போ சொல்கிறாங்க அவங்க, நான் வந்து முழுமையாக ஓதுறேன் அப்படிங்கும்போது அது இம்மை மறுமை வெற்றி காரணம் அப்படின்னு சொன்னாங்க. ஆகவே அப்படிப்பட்ட உயர்ந்த சலவாத் இந்த சலவாத் என்ன செய்யுங்க, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிக அதிகமாக ஓதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதிகம் அதிகமாக ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஆயிரம் காலையில், சா சாயந்தரம் ஆயிரம். இப்போ ஓதிட்டு வந்து நீங்கள் துவா செஞ்சீங்கன்னு சொன்னால் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மூணு தடவை ஓதிட்டு துவா செஞ்சால் அந்த துவா கபூலாகும். ஆகவே அதே மாதிரி நீங்கள் எப்போ சலாத்துனாலும் வாய்ப்பு இருந்தால் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் ஊதி அதை குடிச்சிட்டு வாங்க, மிக பெரிய பரக்கத்து. இப்போ நம்ம என்ன செய்வோம் சொன்னால் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த அக்டோ செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் நவம்பர் மாத صلاة دعاء اللهم اللهم إني أسألك اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وبارك وسلم. اللهم إني أسألك بأني أشهد أنت الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. أنت الله المنان بديع السماوات والأرض يا أكرم الأكرمين يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. حسبنا الله نعم الوكيل نعم المولى نعم النصير. ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. யா அல்லாஹ், உன்னுடைய எந்த சிறப்பான பெயரை கொண்டு வானம் பூமியை படைத்தாயோ, அர்ஷு குர்சியை படைத்தாயோ, மனித வர்க்கத்தின் ஜின் வர்க்கத்தை படைத்தாயோ, சொர்க்கத்தின் நரகத்தை படைத்த அந்த பேருடைய பரக்கத்தை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை எந்த பர பரக்கத்தான பேரை கொண்டு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்தார்களோ அந்த பேருடைய பரக்கத்தை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய எந்த பேருடைய பரக்கத்தை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையிலே சிபாரிசு செல்வார், இந்த அனைத்து உம்மத்துக்கும் சிபாரிசு செய்வார்களோ அந்த அந்த பேருடைய பரக்கத்தை கொண்டு கேட்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய எந்த பேருடைய பரக்கத்தை கொண்டு ஜிப்ரீல் இஸ்லாம், மீகா இஸ்லாம், இஸ்லாம் இஸ்லாம் பெரிய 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 மலக்குமார்கள் எல்லாம் உன்னிடத்தில் பிரார்த்தனை செய்து அனைத்து தேவைகளை பெற்றுக்கொள்கிறார்களோ, அனைத்து விஷயங்களும் பெற்றுக்கொள்கிறார்களோ அந்த பரக்கத்தை கொண்டு கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிமிஷம் கேட்ட அனைத்து நன்மை கேட்கிறோம் யா அல்லாஹ். நிமிஷம் பாதுகாப்பு தேடிய அனைத்து தீமை விட்டு பாதுகாப்பு தேடி பாதுகாப்பா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலக மக்கள் அனைவரும் ஹிதாயத் நேர்வழி காட்டுவா யா அல்லாஹ். அனைவருடைய கஷ்டங்களை நீக்குவா யா அல்லாஹ், கடன்களை நீக்குவா யா அல்லாஹ், வாழ்க்கையில பரக்கத் செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் அனைவருடைய தேவைகளை ஏற்றி வைப்பாயா அல்லாஹ், கஷ்டங்களை நீக்குவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு எங்கள் எங்களுக்கு உன் கிருபையை கொண்டு எங்களில் யார் யாருக்கெல்லாம் ஆண் குழந்தைகள் இருக்கிறதோ, யா ஆண் குமரர்கள் இருக்கிறதோ, அதுக்கு சாலியான பெண்கள் கிடைக்க செய்வாயா அல்லாஹ். பெண் குமரர்கள் இருக்கிறாரோ சாலியான ஆண் ஆண் கிடைக்க செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் தர செய்வாயா அல்லாஹ். ஆண் குழந்தை இல்லாத ஆண் குழந்தை, பெண் குழந்தை இல்லாத பெண் குழந்தை தருவாயா அல்லாஹ். யா யா அல்லாஹ், வீட்டில் பரக்கு செய்வாயா அல்லாஹ், வாழ்க்கையில் பரக்கு செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே எத்தனையோ பேர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களா, அந்த நோயை முழுமையை கொண்டு யா அல்லாஹ் இதனுடைய பரக்கத்தை கொண்டு இந்த மத்திய பரக்கத்தை நோயை முழுமையாக சிவா சிவா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை அதிகமான பேர் தங்களுடைய ஹாஜத்துக்காக வேண்டி துவா செய்து துவா செய்தவர்களாக சலவாத்து ஓதி அனுப்பியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவருடைய அனைத்து ஹாஜி நிறைவேற்றப்பா யா அல்லாஹ். அனைத்து ஹாஜத்தை நிறைவேற்றப்பா யா அல்லாஹ். அனைத்து ஹாஜி நிறைவேற்றப்பா யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எந்தெந்த ஹாஜத்துக்காக நாங்கள் நாங்கள் இதை துவா இந்த இந்த மஸ்ஜிதில் இருக்க அவர் துவா செஞ்சிருக்கிறார்களோ அனைத்து ஹாஜ் நீ அறிந்து இருக்கின்றாய் யா அல்லாஹ். அனைத்தையும் நிறைவேற்றப்பா யா அல்லாஹ். நிச்சயமாக உன்னால் முடியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துவாவை நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டாலும் யா அல்லாஹ், அவர்கள் ஓதிய சலாவாத்து போட்டாலும், சலாத்து மஸ்ஜித் போட்டாலும் யா அல்லாஹ், நபிமார்கள் போட்டாலும், அனைத்து இறைநேசர்கள் போட்டாலும் யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை வேலையும் கேந்துடைய யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகமெங்கும் சாந்தி சமாதானம் ஏற்படுத்துவாய் யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக தவ்வாபுர் ரஹீம். வ ஸல்லல்லாஹு அலா கைரி சையிதினா முஹம்மதின் வ அலா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சந்திப்போம் நாளைக்கு.